இரும்பு சத்து அதிகரிக்கும் முருங்கைக்கீரை ரசம் வாரத்தில் 2 முறை கட்டாயம் சின்னவங்களிருந்து பெரியவங்க வரையும் செய்து சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இரும்பு சத்து அதிகரிக்குங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் அரை கப்புலையும் பாதி 50 கிராம் அளவுக்கு நான் துவரம்பருப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் நல்ல தண்ணியை ஒரு 3 டம்ளர் அளவுக்கு விட்டு இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை ரசத்துக்கு இந்த பருப்பு சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா இது போல் தலபுலன்னு கொதிக்கும் போது இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொழுந்து கீரையாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரசம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கிற தண்ணியில் முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். இப்போ ஒரு சின்னதாக மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் பூண்டு பற்கள் ஒரு 10 போல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது சரியாக இருக்கும். இது அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேன். அதில் நம்ம வேக வச்சு அந்த முருங்கைக்கீரையை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கணும். தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க. தண்ணியோட சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பருப்பு வேக வச்சேன் பாருங்கள். 3 விசில் வச்சு நல்லா பருப்பு வெந்துருச்சு. ஒரு மத்து அல்லது இது போல் மேஷர் வச்சு நல்லா கடைஞ்சி கொடுத்துக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதில் இந்த கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரசம் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது லைட்டாக வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு சீரகம் பூண்டு இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் ஃப்ரெஷ்ஷானதாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 4 வரமிளகாய் கில்லாமல் தான் நான் சேர்த்துருக்கேன், முழுசாக சின்னதாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு சின்ன பழம் தக்காளி பழம் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு பழம் போதும். ஏற்கனவே நம்ம 2 பழம் பருப்பில் சேர்த்துருக்குறோம், அதனால் சின்னதாக ஒரு பழம் சேர்த்துருக்கேன் கட் பண்ணதை. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன். இந்த அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை நான் கரைச்சி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கிறேன்.
புளிக்கரைசலை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது லைட்டாக கொதி வரட்டும். இது போல் நல்லா கொதி வந்தோடனே நம்ம வேக வச்சிருக்கிற அந்த பருப்பை எடுத்து சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். புளியோட பச்சை வாசம் போகணும். பாருங்கள், இது போல் லைட்டாக கொதி வந்தோன்னே வேக வச்ச பருப்பை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ அந்த முருங்கைக்கீரை அரைச்சோம் பாருங்கள், அதையும் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் உப்பு இதுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு திரும்பியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். புளிப்பு இந்த டைமில் பார்த்துக்கோங்க, புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் மூடி இருக்கட்டும். ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சிடுறேன், அடுப்பை மீடியமாக வச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா ரசம் இன்னும் கொதிக்கலை, லைட்டாக நுரக்கட்டி வருது பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை மட்டும் இப்படி லைட்டாக தூவி கொடுத்துக்கிறேன். ரசத்துக்கு கொஞ்சம் அதிகமாகவே கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, ரசம் நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இது போல் சுற்றிலும் நுரக்கட்டி வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரசம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா ரசம் செய்து சாப்பிடுங்க. இதுக்கு நல்லா சுட சுட குறைவான சாதம் இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை ரசத்தை நல்லா இரும்பு பலத்தை அள்ளித்தரும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.